நமக்கு லாபம் வைக்க தெரியாதோ? ஆ, அண்ணாச்சிக்கு பேட்டி எடுக்க.
சரிங்க.
நல்லா பிடிங்க படத்தை பிடிங்க. ஐயப்பா, ஏன்பா அவசரப்படுங்க? வரத்து நாளை பொறுமை எவ்வளோ கையாண்டாச்சு. நான் சொல்லப்போ நான் பார்த்துட்டேன். எனக்கு அதான் பிடி. அவன் ஐநூறுரூவா யாரும் நம்ம தான்.
தீபாவளிக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், தீபாவளிக்கு இந்த ரெட்டியார்பட்டிக்கு, பாளையங்கோட்டை ரெட்டியார்பட்டி.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா? இங்கே பக்கத்தில் தான்.
ஆமாம், ஃபுல்லாக கிடா தான்.
நல்லா கிடா கறியாக கொடுப்பீங்களா?
ஆமாம்,
ஆ சரிண்ணா. கிடா ஒன்று எவ்வளோ கிரயம் விழுந்துச்சுண்ணா?
கிரையும் ஓரளவுக்கு ப நார்மலான நல்ல ரே பரவாயில்லாத ரேட்டு தான்.
ஆ, இது எவ்வளோ?
ரொம்ப கூடன்னு சொல்ல முடியாது, குறையான்னு சொல்ல முடியாது.
ஆ, வெயிட் வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா ஒரு கிடா வெயிட்டு?
ஆ, எப்படி இது கிடா வந்து வெயிட்டு ஒரு நாலு மாதிரி பத்து பத்து கிலோ இருக்கும்.
ஆ
ஒரு மூணு மாதிரி பதிமூணு கிலோ பதிமூணு கிலோ இருக்கும்.
ஆ எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா பத்து கிலோ கிடா?
கிடா வந்து முடித்தது வந்து பத்து கிலோ கிடா எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆ
அந்த பதிமூணு கிலோ வந்து ஒரு பதினோராயிரம்.
ஆ சரி.
ஆ,
உங்களுக்கு எதுவும் கிடைக்குமாண்ணா?
ஆமாம், கிடா மாதிரி இருக்கும். கிலோ ஆயிரம் ரூபா கறி.
ஆ சரி சரி.
அதனால் கொஞ்சம் கிடைக்கும்.
ஆ, நல்ல கிடா, நல்ல கறியாக கொடுப்பீங்க.
ஆமாம் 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 ஆமாம், வரலாம்.
வாங்கன்னா ரெட்டியார்பட்டிக்கு வரலாம். உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் முத்து.
ஆ சரி.
ஆமாம்.
வியாபாரம் எப்படி இருக்குது?
வியாபாரம் ஸ்லோவாக இருக்கு.
அப்படியா? எதிர்பார்த்த விலை கிடைக்கலையா?
ஆ, விலை கிடைக்கி.
ஆ, கிடைக்கல. எங்கேருந்து
ஆடு விலை சௌரியமாக சீச்சின்னு கிடக்கு, வாங்க ஆள் இல்லை.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
நாங்கள் இருபது ஆடு வாங்கியிருக்கோம், வண்டியில் ஏற்றி விட்ருக்கோம்.
அப்படியா? வாங்கி ஏற்றிருக்கீங்களா? கறி கிடைக்கா?
சரி, கிடைக்கும்.
எங்கே உள்ள கடை?
புதுக்கோட்டை.
தூத்துக்குடி பக்கம் உள்ள புதுக்கோட்டை.
என்ன
கிடா ஒன்று எவ்வளோ கிரையம் அண்ணா?
கிடாய் ஒன்றா ஒன்று ஒன்று பன்னெண்டாயிரம் ரூபா கிரையம்.
ஆ, பத்தாயிரம் கிடா வா வாங்கியிருக்கிய?
ஆ ஆமாம், வாங்கி
எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்கண்ணா?
இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று
ஆ, இருபத்தி ஒரு கிடா. எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
சிவகாசி.
சிவகாசி.
சிவகாசி மீனம்பட்டி.
ஆ, கறி கடை.
ஆமாம், கறிக்கடை.
சரி. எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா ஒரு கிடா?
கிடாய் ஒன்று பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ வெயிட் வரும்.
பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ. எவ்வளோக்கு வாங்குனீங்க?
பன்னெண்டாயிரம் ரூபா கிரையம்.
பன்னெண்டாயிரம். அப்போ இங்கேயே ஆயிரரூவா விழுது அப்படி சொன்னா.
ஆயிரம் ரூபா விழுகுது, என்ன செய்ய?
ஆ, தீபாவளிக்கு கறி கொடுத்து ஆகணுமா?
ஆமாம், கொடுத்தா ஆகணும்.
அதனால் வாங்கி தான் ஆகணும். சரி சரி. தீபாவளி ஸ்பெஷல் கிடாயா?
எந்த கடை? அம்மா தீபாவளி ஸ்பெஷல் கடை.
ஆ ஆ எவ்வளோண்ணா சொல்றிய?
இருபத்தொன்று சொன்னோம்.
இருபத்தி ஒன்றாயிரம். அது எவ்வளோ வெயிட் இருக்கும்ண்ணா?
கடை இருபத்தஞ்சி கிலோ இருக்கு.
ஆ, அப்படியா? ரேட் அவ்வளோ இல்லை அப்படி தானே தீபாவளிக்குன்னு?
விலை இல்லை,
விலை இல்லை. சரி சரி. எவ்வளோ இருந்தால் கொடுப்பீங்கண்ணா?
அது பதினேழு ரூபானா கொடுத்துடலாம்.
பதினேழாயிரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றேழு தொண்ணூறு இருபத்தொம்போது இருபத்தெட்டு எழுபத்தி மூணு.
இந்த கிடாய் வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இப்போதைக்கு ஒரு கடை தான் இருக்குது. வேணுன்னா ஃபோன் அடிங்க.
ஆ,
அவ்வளோதான், அவ்வளோதான்.
கொண்டு போ, கொண்டு போ, வா.
அண்ணா இந்த கிடாய் எவ்வளோ சொல்கிறீண்ணா?
முப்பது.
ஆ, முப்பதாயிரமா? ஆ, எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட்டு முப்பத்தஞ்சு கிலோ இருக்கு.
முப்பத்தஞ்சு கிலோ, முப்பதாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
களக்காடு.
களக்காடு. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது டபுள் ஜீரோ பத்து முப்பத்தி நாலு.
ஆ, இந்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். ஆ ஆ இருபத்தி நாலாயிரம்.
ஆ இருபத்தி நாலு.
தீபாவளிக்குன்னு விலை இல்லையா?
இது விலை இல்லை.
சரி சரி.
ரெண்டாயிரம் மூவாயிரம் போக்கு தான்.
ஆ,
இதை தள்ளி கொடுத்தாச்சு.
என்ன கிடாயா எவ் எவ்வளோண்ணா?
பதிமூன்றரை சொல்லுதேன். பதிமூன்றரை.
பதிமூணாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்.
உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட ஒரு முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ.
ஆமாம்.
முப்பது கிலோ எவ்வளோ சொல்கிறீங்க? பதிமூணாயிரத்தி ஐநூறு.
ஆ, ஐநூறு.
அண்ணே விலை இல்லையாண்ணா?
ஆமாம், விலை இல்லை.
ஆ, தீபாவளிக்கு வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
ஆமாம், உயிரோட முப்பது கிலோ இருக்கும்.
ஆ, தீபாவளி வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
சுமாராக தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்.
எதிர்பார்த்து உங்களுக்கு கிடைக்கலையா?
இல்லை, அஞ்சாறு கடை வாங்கினேன், ஒன்றும் கிடைக்கல.
ஆ ஆ.
டீக்கடை ஓனர் சுந்தரம் அவன் தான் தெளிவாக பேச, நாங்களாம் புதுசு.
இந்த பாருங்க அந்த
என்ன ரெண்டு பெரிய கிடா வாங்கியிருக்கீங்களா? என்ன விசேஷம்ண்ணா?
இது தீபாவளிக்காண்டி.
சரி, கறி கடையா?
தீபாவளி எல்லாம் கறி கடை வைக்கிறார்.
எங்கண்ணா?
இது சேதிங்கநல்லூர்.
ஆ, செய்திங்க நல்ல நல்லா கிடா கறி தான் கொடுப்பீங்களா?
சேதிங்கநல்லூர். ஆமாம், கிடா கறி தான்.
ஆமாம். இது எவ்வளோ உயிரெடை இருக்குண்ணா?
இது ஒரு எழுபது கிலோ இருக்கும். ரெண்டு சேர்ந்து எழுபது கிலோ.
ரெண்டும் சேர்த்து எழுபது கிலோ. எவ்வளோ முடிச்சியண்ணா?
கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சாயிரம்.
அறுபத்தஞ்சாயிரம்னா கிட்டத்தட்ட இங்கேயே உங்களுக்கு தொள்ளாயிரரூவா விழுதுல்லண்ணா.
ஆமாம் ஆமாம், ஆயிரம் ரூபாய்க்கு.
அப்போ உங்கள் ஓ ஆயிரரூவா விழுது. அப்போ உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்காது அப்படி தானே?
ஆமாம், நாங்கள் எங்களுக்கெல்லாம் சொந்தமாக எடுத்துக்கிட்டு வரலாம்.
நல்லா கறியாக கொடுக்கணும். கடை எங்கண்ணா இருக்குது?
சேதிங்கநல்லூர்.
செய்திங்கநல்லூர். உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் சீனிவாசன்.
சீனிவாசன். நல்லா கிடா கறி வாங்கினா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி நல்ல கறி வாங்கிடலாம்.
ஆ, நல்லா இது நல்ல நாட்டுக்கிடா அப்படி தானே?
நம்ம நாட்டுக்கடை.
பார்த்து தெளிவாக வாங்கியிருக்கியா அப்படி தானே? சரி. பெரிய கிடாவாக கிடச்சிருக்க. எத்தனை கிடா வாங்கியிருக்க?
இதே ஒரு பன்னெண்டு குட்டி கிடக்கும்.
பன்னெண்டு. என்ன விசேஷம்?
தீபாவளிக்கு நல்லா ரேட்டு கூட கேட்பாங்க, ரேட்டு குறைய கேட்பாங்க.
ஆ ஆ
தீபாவளிக்கு தான் இந்த மாதிரி பெரிய ஆடெல்லாம் போகும்.
ஆ, கறி கடைக்கா?
கறி கடைக்குனாலும் ஓகே, வழக்கல் சில நேரம் வீட்டில் வச்சு அறுத்து கறி குழம்பு வைப்பாங்க.
ஓ, எங்கேருந்து கொண்டு வந்திருக்க?
நம்ம சேதிங்கநல்லூர்.
செய்திங்கநல்லூர்.
ஆமாம்
வாங்கி அப்படியே இப்போ கறியாக கேட்டாலும் கொடுப்ப அப்படி தானே?
ஆமாம். ஆஹா இல்லை, நாங்கள் வாங்கி அப்படியே விற்றுருவோம்.
அப்படியே விற்றுறதா?
ஆமாம், அவங்க வந்து கறிக்கடையில் கொண்டு போய் விற்று இது பண்ணுவாங்க.
ஓ, சரி சரி.
ஆ,
ஒரு கிடா எவ்வளோ சொன்னாங்க?
இந்த மாதிரி கிடலாம் வந்து ஓ இருபது இருபத்தஞ்சி கிட்ட வந்துடும்.
ஆ, எவ்வளோ? இரு கிலோ வரும்.
இருபது இருபத்தஞ்சி கிட்ட வந்துடும்.
இருபத்தஞ்சி கிலோ வருது. எவ்வளோக்கு முடிச்சாப்புல?
இது இப்போ இதில் விற்கலை, இப்போ கொஞ்சம் கெட்டி போட்டிருக்காங்க.
விற்க கொண்டு வந்திருக்கியா?
ஆமாம், கொண்டு வந்துருக்காங்க, இப்போ கெட்டி போட்டிருக்காங்க.
ஆ, எவ்வளோ சொல்கிறாப்புல?
இது ஒரு இருபத்தெட்டு ரூபா வரும்.
இருபத்தி எட்டாயிரம்.
இல்லைன்னா ஒரு கூட தான் வரும் எப்படின்னா.
ஆ சரி சரி. ஒரு கிடா இருபத்தெட்டாயிரம் ரூபா. ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லு.
எண்பத்தி ரெண்டு எழுபது ஐம்பத்தாறு தொண்ணூற்றி மூணு எண்பத்தி ரெண்டு.
ம் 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 இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
ஆமாம்,
ஆ
இது எடுங்க, ரொம்ப நேரம்.
இருபத்தஞ்சி ரூபாடி பிடிச்சோம்.
ஆ இருபத்தி எட்டாயிரம் ஒரு கிடா.
இருபத்தஞ்சி ரூபாடி பிடிச்சோம். ஆமாம் ஆமாம்.
எத்தனை கிடா முடிச்சிங்கண்ணா?
இன்னைக்கு ஒரு பதினஞ்சு கிடா முடிச்சிருக்கிறோம்.
பதினஞ்சு கிடா முடிச்சிக்க. என்ன விலை எப்படி இருக்குண்ணா?
இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி தான். தீபாவளி வியாபாரம்.
ரேட்டு கூட. ஆனால் நல்ல நாட்டு கிடா தெளிவாக வாங்கினால ரேட்டை பார்க்கல, அப்படி தானே?
நாட்டு கிடா, ஒரிஜினல் நாட்டு தெளிவாக வாங்கணும். ஆமாம், ரேட்டை தான். ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
நம்ம மக் மக்களுக்கு கொடுக்குறது, கறி கொடுக்குறது, அதனால நல்ல தெளிவான ஒரிஜினல் நாட்டு கிடா மட்டும் தான் பார்த்து வாங்கியிருக்கோம்.
எவ்வளோக்கு முடிச்சிங்கண்ணா அது? ஆ ஓ, எங்கே நார்வேலேருந்து வந்திருக்கீங்களா?
நார்வேலேருந்து வந்திருக்கோம்.
அது எவ்வளோக்கு முடிச்சிங்கண்ணா?
நான் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் முடிச்சேன்.
ஆ, இருபத்தி எட்டாயிரம்.
இருபத்தெட்டு. ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி சைஸு கிடைக்காது.
அந்த பெரிய கிடா எவ்வளோக்கு முடிச்சிங்கண்ணா?
அது முப்பத்தி ரெண்டு அடி முடிச்சோம். ஆமாம் ஆமாம்.
முப்பத்தி ரெண்டாயிரம். அது உயிரிடா எவ்வளோ இருக்குண்ணா?
ஈரோட ஒரு நாற்பது கிலோக்கு மேலே இருக்கும்.
நாற்பது கிலோ. சரி சரி. வந்தது லாபமாக அங்கேருந்து வந்திருக்கீங்களா?
கொஞ்சம் இதுதான் சந்தை வியாபாரம் கொஞ்சம் என்னைக்கு ஒன்று போல இருக்காதுல்ல.
ஆமாம்,
தீபாவளி வியாபாரங்கும் போது கொஞ்சம் ரேட்டு கூடுதல் தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரேட்டு கூட தான். ஆனால் நல்ல கிடா தெளிவாக பார்த்து வாங்கியிருக்கேன்.
தெளிவாக பார்த்து வாங்கியிருக்கோம். நம்ம ஒரிஜினல் கிடாயாட்டு வாங்கியிருக்கோம்.
சரி சரி. ஆ
நாட்டு கிடாய். கஸ்டமருக்கு எந்த குறையும் கொடுக்க கூடாதுன்ட்டு எல்லாம் நல்லா தெளிவான கிடாயை
ஆமாம். ஆ, நாட்டுக்கிடா அதனால் டேஸ்ட்டு இருக்கும்.
ஒரிஜினல். ஆ, நல்லா டேஸ்டாட்டும் இருக்கும் கறி.
ஆமாம். இதே பண்ணை கிடா வாங்கினா நல்லாவும் இருக்காது, ரேட்டு குறையா இருக்கும்.
ஆ, நல்லா இருக்கும். ஆமாம், குறையாது.
ஆ சரி. அதனால் உங்கள் அனுபவப்படி வாங்கியிருக்கேன், அப்படி தானே?
வாங்கியிருக்கோம், நம்ம அனுபவத்தில் வாங்கியிருக்கோம். நல்லா இருக்கும் கறி, நல்ல டேஸ்டாட்டும் இருக்கும்.
ஆ சரி.
சந்தையில பெரிய கடை அந்த கடை தான், பார்த்துக்கோங்க.
சந்தையிலே பெரிய கிடாவா?
ஆமா, பெரிய கடை அந்த கடை தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இது எட்டையாயிரத்துல கொண்டு வந்தான்.
எட்டயபுரம். சரி சரி. இது நான் என்ன கிடாண்ணா இது? என்ன கிடா?
இது எட்டையாயிரத்துக்குடா.
அதான் நாட்டு கிடாவா?
உலகம் பூரா நான்
இது உயிரெடை உயிரெடை எவ்வளோ இருக்கும்?
இது ஐம்பது கிலோ வரும்.
ஐம்பது கிலோ. எவ்வளோ சொல்கிறீங்க?
நாற்பது ரூபா தரோம்.
நாற்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குது?
முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
முப்பத்தி முப்பத்தஞ்சாயிரம்னா கொடுத்துருவியா?
அஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
Final rate.
ஆமாம்.
தீபாவளி சேல்ஸா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ, ஃபோன் நம்பர் இல்லைங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இது எட்டயபுரத்துலேருந்து வந்தது.
எட்டயபுரம். இது உயிரெடை எவ்வளோ இருக்கும்ண்ணா?
இது நாற்பது கிலோ இருக்குது.
நாற்பது கிலோ ஒரு கிடா. எட்டயபுரம் கிடா, பொட்டு கிடா. எவ்வளோ சொல்கிறீண்ணா விலை?
இது நாலு கிடாய்க்கு அறுபது ரூபா கேட்கும்.
நாலு கிடா அறுபதாயிரம்.
அறுபது ரூபா.
ஒரு கிடா பதினஞ்சாயிரம் ரூபா உள்ளது.
ஆ, பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம்.
உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா ஒரு கிடா?
இது ஒருக்கு நாற்பது கிலோ இருக்குது உயிரோட.
ஒரு கிடா. ஆ சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
என்ன ஒரு ரெண்டு ரூபா குறைச்சினா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். உங்கள் ஃபோன், நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், ரெண்டு ரூபா மூணு ரூபா குறைச்சி. ஆமாம்,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு பதினாலு நாற்பது எண்பத்தாறு
இந்த மாதிரி எட்டயபுரம் கிடா வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இதில் எத்தனை பல்லுண்ணா?
இது பல் போடாத குட்டி, இன்னும் பல் போடல, வளர்ப்பேற்று பல் போடாத குட்டி.
அப்போ வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா? ஓ சரி சரி. ஒரு ஆறு மாதம் வளர்த்தா நல்ல பெரிய கிடா வந்துடும்.
கிடாய் நல்ல கிடாய். ஆமாம், இது பெருநாள் பெருநாளைக்கு நல்ல யூஸ் ஆகும்.
வாங்குறவங்களுக்கு.
இப்போ பூரா வெள்ளாடை கிடாய் போகிறதுனால கொஞ்சம் செம்பியாடு பிரேக் அடிக்கும், இல்லைன்னா வேகமாக போயிடும்.
ஆ ஆ சரி. ஆ வாங்குறவங்களுக்கு லாபமா?
ஆமாம்,
ஆ சரி.
இன்னைக்கு விலையே இல்லையா?
ஆ
விலையே இல்லை. சுமார் வா.
எத்தனை கிடா கொண்டு வந்தீங்கண்ணா?
அது இருபத்தி ஏழுல என்ன ஒன்று இருந்தேன், விலையே இல்லை, குமிஞ்சிட்டான்.
ஆ ஆ கொடுத்துட்டீங்களா?
ஏகப்பட்டது விற்பனை இல்லை.
ஆ அப்போ தீபாவளி கொண்டாட்டம்?
கொண்டாட்டம் என்னது கொண்டாட, விலையே கிடையாது.
ஆ ஆ ஏ ஏற்கனவே ரெண்டு மாதம் வியாபாரம் கிடையாது.
சரி தான் நினைக்கிறேன், கிடையாது.
ஆ இன்னைக்கு எதிர்பார்த்து வந்து வியாபாரம் இல்லை.
விற்கல என்னென்ன கிடக்கு போகிறான். இந்த நேரத்தில் மழை வேற.
நல்லா இருங்க. நாளைக்கே வித்துறணும்.
ஒன்று போடலாம்.
குட்டியை மட்டும் எடுங்க.
கிடாய் எப்படி தானே?
ஆமாம், பொட்டு கிடாய், கயத்தார் கிடாய்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? கயத்தாறு கிடாய்.
ஆமாம்,
இது உயிரிடை எவ்வளோ இருக்கும்?
உயிரடை ஒரு பதினஞ்சு கிலோ வரும்.
ஆ சரி. கிடா எத்தனை பல்லு?
பல்ல முடாது, இளங்குட்டிகள் தான்.
இளங்குட்டி தான். எவ்வளோ வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி. குட்டி மெலியாது, எந்த மழை பெஞ்சாலும் மெலியாது குட்டி.
ஆ ஆ எவ்வளோ சொல்கிறீங்க கிடா?
நான் சொல்கிறது என்ன, ஒரு குட்டியை ஏழு ரூபா கரையம்னா கொடுத்துருவோம்.
ஏழாயிரம்.
ஆமாம்,
எத்தனை கொண்டு வந்தியா?
அஞ்சு கொண்டு வந்தோம், ரெண்டு வித்தாச்சு, ரெண்டு மூணு கிடக்கு.
ஆ ஏழாயிரம்னா கொடுத்துறியா?
ஏழாயிரம்னா போட்டுருவோம்.
உங்கள் நீங்கள் வியாபாரி அப்படி தானே?
வியாபாரி இல்லை, வீட்டில் வளர்த்த குட்டி, சம்சாரி நாங்கள்.
வீட்டு வளர்ப்பா?
ம், வியாபாரினா ஏழு ரூபாய்க்கு இந்த குட்டி வாங்க முடியாது, எட்டாயிரரூவா ஒம்பதாயிரரூவா சொல்லுவாங்க.
உங்கள் ஃபோன் நம்பர்? ஆ வாங்க முடியாது. சின்ன குட்டியே ஐயாயிரத்தி ஐநூறுரூவாங்காங்க.
ஆமாம், இந்த குட்டி ஏழாயிரரூவான்னா கொடுக்கலாம், எப்போ வேணாலும் கேட்கலாம்.
ஆ உங்கள் எத்தனை குட்டி வேணாலும் கொடுக்கலாமா?
எத்தனை குட்டினாலும் கிடக்கு நம்மள்ட்ட.
ஆ ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Nine seven one five six two one three one two.
ம் ம் இந்த மாதிரி பொட்டு கிடாய் வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எத்தனை கடாய், நாட்டு கடாய், பொட்டு கடாய், மயிலம்பாடி எல்லாம் வாங்கலாம்.
ஆ
ஏங்க அதெல்லாம் மாத்திரம் அந்த வேலை வச்சுக்க மாட்டாங்க. ஏங்க
அண்ணா எவ்வளோ கிரையம் முடிஞ்சு?
ஒம்பதாயிரத்தி நானூறுவா கரையும்ண்ணே ஒரு கிடாய்.
ஒரு கிடா. அது உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட இருபத்தாறு கிலோ வரும்ண்ணே.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது ராமநாதன் கொண்டு வந்துருக்கணும்.
ராமநாதபுரம். சரி, இன்னைக்கு தீபாவளிக்கு விலை இல்லையாண்ணா?
தீபாவளியா? தீபாவளிக்கு எண்ணூறு எழுநூத்தம்பது ரூபா கிலோ தானே கிடாயே. ரொம்ப சந்தை மோசம்ண்ணே.
அப்படியா? உங்களுக்கு கை பிடித்த உண்டா? வ- வந்த செலவெல்லாம் இருக்கா
அண்ணே பதிமூணாயிரத்தி இரநூறுவா நட்டம் மொத்தத்தில்.
மொத்தத்தில்?
பத்தாயிரத்தி ஐநூறுவா கடை இங்கே வாங்கினது.
ஆ,
அங்கே வாங்கினது இங்கே திருவாச்சூரில் வாங்கினது.
திருவாச்சூர்.
ஆ, அரியலூர் பக்கம்.
ஆ,
கறியா இருக்கும்ண்ணே. வெட்டி பாருங்க, இங்கே வெட்டி பாருங்க, வெட்டி பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
நாங்கள் அதெல்லாம் சொல்லலை, எனக்கு லாபம் தான், லாபம் இருக்கணும், அப்பதான் நம்ம பார்ப்போம்.
செஞ்சா வச்சிருக்கா. ஆ கண்டிப்பா.
இந்த வர ரொம்ப டைம். சந்தை இன்னைக்கு கொஞ்சம் சம்பளம் தான், தீபாவளி வியாபாரம் மாதிரியே இல்லை.
எங்கேருந்து கொண்டு வந்தியா கிடா?
இதெல்லாம் நாங்கள் விருதுநகர் மாவட்டம்ண்ணே, எரிச்சநத்தம் கிராமம்ண்ணே, வில்லேஜ் எரிச்சநத்தம்.
ஆ, விருதுநகர் மாவட்டம். எத்தனை கிடா கொண்டு வந்தீங்கண்ணா?
மொத்தம் நாங்கள் ஒரு ஐம்பது கொண்டு வந்ததுண்ணே.
ஆ சரி.
ஐம்பதில் ஒரு இருபத்தஞ்சி விற்றுருக்குண்ணே, இருபத்தஞ்சி மிச்சம் கிடக்கு.
ஆ
எல்லாமே இன்னைக்கு சந்தையெல்லாம் ஒரு சம்பளம் தான்.
ஆ, உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட அது முப்பது கிலோ வருமுண்ணே.
ஆ, ஒரு கிடா எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
நாங்கள் இந்த தடவை அதான் ச வியாபாரம் பூரா நிற்கிது பாருங்கள். இந்த தடவை வியாபாரமே இல்லை, தீபாவளி வியாபாரமே கிடையாது.
ஆமாம். ஆ, நீங்கள் எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
நாங்கள் சொன்னதே பன்னெண்டு ரூபா தான் சொல்லியிருக்காப்புல.
ஆ
அவங்க கேட்குறது எட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க, அப்புறம் எட்டரைக்கு கேட்குறாங்க.
ஆ ஆ.
அப்போ நஷ்டம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு குட்டிக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நஷ்டமாகும்.
ஓ, வண்டி வாடகை, நீங்கள் சம்பளம் சம்பளம்.
வாடகை அங்கேருந்து வர்றதுக்கே ஆறாயிரம் ரூபா கேட்குறாங்க. சம்பளம் வேறு இருக்குண்ணே, ச நம்ம செலவுகள் வேறு இருக்குது
ஆ, இதை வச்சு தான் தீபாவளி கொண்டாடணுமாண்ணா?
இன்னைக்கு. ஆமாண்ணே, அப்புறம் நம்ம ஒரு தொழில் செய்கிறவங்க, இதுதான் நமக்கு பொழப்பு, இதுதான் நமக்கு பொழப்பு.
ஆ ஆ ஆ.
இதில் லாபம் வந்தால் தான் நம்ம பத்து ரூபா தீபாவளியை போய் கொண்டாட முடியும்.
ஆமாம், பிள்ளைகளுக்கு கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ணுவோம்.
ஆ, அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து நிலவரங்கள் ரொம்ப டல்லுண்ணே.
ஆ ஆ, இங்கே வந்து மாட்டிக்கிட்டீங்களா?
மாட்டெல்லாம் கிடையாது, வார வாரம் தான் நம்ம வர்றோம்ல.
ஆ, ஓ சரி சரி.
ஆ, வார வாரம் வந்துடுவோம்.
ஆ,
வார வாரம் வந்தோம்னா இந்த வாரம் வந்து கொஞ்சம் சம்பளம் கிடைக்கல, எதிர்பார்த்தது நடக்கல.
எதிர்பார்த்தே கிடைக்கல. ஆ சரி.
அசலாவது ஆகும்னு பார்த்தோம், மழை வேற கூட வந்து போச்சு.
ஆ, ஆமாம்.
மழையில் நனைஞ்சுன்னா இன்னி அது வேற இன்னும் நஷ்டமாகும்.
ஆ ஆ சரி.
அதனால் போகிறது போகட்டும், நல்லபடியாக வாங்குகிற வியாபாரிகளுக்கு கொடுப்போம்.
ஆ
அவங்களுக்கு ஒரு போனஸ் கொடுத்தது மாதிரி சந்தோஷமாக போயிடும்.
ஆ அவங்களுக்கு ஏதாவது கிடைக்கட்டு, நமக்கு தான் கிடைக்கல, அவங்களுக்காக கிடைக்கட்டு.
இறைவன் கொடுப்பாருண்ணே, இறைவன் கொடுப்பாரு. இந்த வாரம் இல்லாட்டி அடுத்த வாரம் பார்ப்போம்.
ஆ சரி சரி
இந்த தடவை எப்படியும் ஒரு இருபதாயிரம் ரூபா நஷ்டம் தான் வரும்.
சரி சரி.
ஆ மொத்தம் அதான் குட்டிக்கு இவங்க கேட்குற இவங்க சொல்கிற ரேட்டுக்கு ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா நஷ்டம்னே.
இப்போ எவ்வளோ போயிட்டுருக்குண்ணா? ஓ சரி சரி.
இருபது குட்டி கேட்குறாங்க, இருபதனாயிரம்.
கையில் ஏதாவது ரொட்டேஷனுக்கு ரூபா வேணும்.
அதெல்லாம் வந்து ரொட்டேஷன்லாம் நோ ப்ராப்ளம்.
ஆ
அதெல்லாம் க இருப்பு இருக்கிற மக்கள் தான்.
சரி சரி.
என்ன கொஞ்சம் கடை வாங்கி மாற்றிக்கிறது தானே, ரொட்டேஷன் தானே.
ஆ சரி
இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு கொடுக்குறது தான்.
சரி.
இப்போ ஆடு போய் நம்ம ஆள் நம்ம பல வருஷமாக செய்கிறோம் அந்த தொழில். யாருக்கிட்ட போய் நம்மளும் இன்னொரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல வாங்கிட்டு வந்து தான் விற்கிறது.
ஆமாம்
அப்படி விற்கும்போது என்னன்னா அங்கேயே நம்ம பாதி காசு தான் கொடுத்துட்டு வருவோம், மீதி விற்று தான் வாங்கிட்டு போய் கொடுக்குறது.
சரி.
ஆனால் இப்போ வந்து நஷ்டம்தான் இந்த வாரம்.
ஆ சரி.
நன்றிங்கண்ணே.
எடுங்க, இது எங்கே வண்டி போட்டு விடுவியா?
யூடியூப்பில் எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இது இந்த அங்கே பக்கத்தில் தான், மேலே போகிற பக்கத்தில்.
ஆ சரி சரி. எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
இது எட்டாயிரம் சொன்னால் ஐயாயிரத்துக்கு கேட்காங்க.
செங்குடாயி.
ஆமாம்,
ஆ கோயில் கூட இல்லைன்னா ரேட்டு இல்லையா?
கூட இல்லைன்னு சும்மா கட்ட மாதிரி கேட்காங்க.
ஆ உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட ஒரு பத்து கிலோவிலேருந்து எட்டு கிலோ வரைக்கும் இருக்கும்.
ஆ சரி சரி. ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் கேட்காங்க.
ஐயாயிரம்
தீபாவளி வியாபாரமே இல்லையா? அப்போ எப்படிண்ணா கொண்டாடுவீங்க தீபாவளி?
நம்ம தீபாவளி வீட்டில் இருந்து கொண்டாட வேணும் வீட்டில்
சரி சரி.
இந்த ஆட்டை பற்றி எடுக்க ம் இந்த ஆட்டை எடுக்க. என்ன சேனலு?
என்னண்ணா பொட்டுக்கிடாயா?
போட்டு ஆடு.
பொட்டு ஆடு.
ஆமாம், உயிரோட நாற்பது கிலோ இருக்கும்.
உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா? நாற்பது கிலோ இருக்கும். கறிக்கடைக்காரங்க வாங்கிட்டு போவாங்களா?
வாங்கிட்டு போகிறோம்.
ஒரு ஆடு எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஆடு பதினஞ்சாயிரம் சொல்லி பதினொன்றுன்னு கொடுத்துருக்கோம்.
ஓ சரி. எவ்வளோக்கு போயிட்டுருக்குண்ணா?
ஒரு ஆடு பதினொன்றரை.
பதினொன்றாயிரத்துக்கு போயிட்டுருக்கு. எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்கண்ணா?
முப்பது ஆடு.
ஒம்பது ஆடு.
முப்பது முப்பது
முப்பது ஆடு. எத்தனை ஆடு விற்றுருக்கீங்கண்ணா?
எல்லாம் வித்தாச்சு. துப்பு வித்தாச்சு.
விற்றாச்சா? சரி சரி. வேறு ஆடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்க.
அது எத்தனை பல்லு ஆடுண்ணா?
அது எத்தனை பல்லு தேவையோ அதுக்கு தக்கன இருக்குது. ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு, எட்டு பல்லு.
ஓ சரி சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது நாற்பத்தேழு தொண்ணூத்தொன்று முப்பத்தாறு.
இந்த மாதிரி ஆடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிடலாம் வாங்கிடலாம் வாங்க.
சரி ரைட்.